ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. Any two or three show compulsory நம்ம வெற்றி எடுத்துடணும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Any weekly one day two days தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகும். பாக்கி எல்லா நாளுமே நல்லா வெற்றி அடிச்சிடும் நண்பா. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருங்க. அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டி கெஸிங் கொடுத்துருந்தா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஒன்பது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மட்டும் நண்பா, போர்டு மாதிரி ஒரு வெற்றியோடு கிடச்சிருக்குது. பாக்கி எதுவுமே நம்மளுக்கு எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் எட்டெல்லாம். ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டில் ஒன்று ஆறு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அமைச்சதுனால வச்சுட்டேன் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாகவும் உட்காரல, ஏபிஐசி வைஸாகவும் உட்காரல நண்பா. அது நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு மணி டியரு. நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துச்சு. தொடர்ந்து நம்மளுக்கு மாசு வெற்றி ஒரு மணிக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டு தான் நண்பா இருக்குது. இருந்தாலுமே இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதுக்கான கெஸிங்கில் கண்டிப்பாக வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுமாரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டு ரெண்டு மூணு வச்சிருந்த நண்பா. நம்ம ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு மூணுல வந்து நம்மளுக்கு மூணு ஆல் போர்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. ஏபிஎஸ்சி பிசியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி ஒன்றும் பெரிய அளவில் நம்மளுக்கு உட்காரல நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு மூணு வச்சிருக்கோம் நண்பா. ஆனால் போர்டு மாறின வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இருந்தாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருந்தேன். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு மணிக்கும் ஒரு மணிக்கும் நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு போயிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றும் வச்சுருக்கேன், ரெண்டும் வச்சுருக்கேன், அஞ்சும் வச்சுருக்கேன் பாருங்க நண்பா. இதில் தான் நண்பா நம்ம வச்சுருக்கோம். இதில் தான் நண்பா நம்மளுக்கு இந்த ட்ரிக்கில் தான் நண்பா நம்மளுக்கு போயிடுது. ஆனால் ஆறு மணிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு ரெண்டுமே ஆல் போர்டு உட்காந்து நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு உட்காந்துருக்கு. இன்னும் எட்டு மணி ரிசல்ட் நம்மளுக்கு வரல நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி ஒரு ரெண்டு அஞ்சு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அஞ்சு நம்மளுக்கு ரெண்டு அஞ்சு பிசி நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம சி போர்டில் அஞ்சு இருக்குது. ஆனால் நம்ம ஏ போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. ரெண்டு பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் நண்பா. ஆனால் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ஒன்று மட்டும் தான் பவரில் வரல. ரெண்டு அஞ்சு பாக்ஸை பொறுத்தளவுக்கு ரெண்டு அஞ்சு வச்சுருக்கோம். ஒன்று நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இங்கே பாருங்க அஞ்சு ரெண்டு வச்சுருக்கோம். நம்மளுக்கு ஒன்று மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அந்த மெத்தடில் தான் நண்பா நேற்று சொல்லியிருந்தேன் நல்ல ஒரு வெற்றி கொடுக்குறேன்ட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி ஏபிஎஸ்சி பிசி மட்டும் தான் நண்பா நம்மளுக்கு வெற்றி அடிச்சுது. இருந்தாலுமே ஒரு இது நம்மளுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கல நண்பா. நான் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஆறு மணிக்கு நம்மளுக்கு வெற்றி அடிச்சுட்டு தான் நண்பா இருந்துச்சு. எல்லா ஷோவிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு ஆறு மணிக்கு நம்மளுக்கு வெற்றி தொடர் வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியல, இப்போ ஆறு மணிக்கு நம்மளுக்கு இதோட மூணாவது நாள் நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி அடிச்சுட்டு தான் நண்பா இருக்குது. எட்டு மணி ரிசல்ட்டுக்கு இன்னும் வரல நண்பா. எட்டு மணி ரிசல்ட் வந்தோன்னா உங்களுக்கு பின் பண்ணி அனுப்புகிறேன். இருந்தாலுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா அஞ்சு அஞ்சு இதுலேயும் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பது வந்திருக்கு. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு அஞ்சு ஜீரோ தான் நண்பா காட்டும். எனக்கு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா, எட்டு மணிக்கு ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஃபுல் பாக்ஸு வெற்றி இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு தான் நம்ம டார்கெட் பண்ணி போட்டோம். இது நம்மளுக்கு சும்மா ஒரு மெத்தடு பேட்டர்னை வச்சு ஒரு மணிக்கும் ஆறு மணியும் பேட்டர்னை வச்சு நான் எடுத்தேன் நண்பா. அதில் நம்மளுக்கு இன்றைக்கி வரலாம், ஆல் போர்டு ஒரு வெற்றி அடிக்கலாம்ன்ற நம்பிக்கை இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ப்ளே பார்த்துட்டு இருங்க நண்பா. நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். இடையில உங்களுக்கு ட்ரிக்கெல்லாம் தருவேன். நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. பேசிக்கலி நம்மளுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நண்பா பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள் நண்பா, நம்ம சேனல் பார்க்குற நண்பர்கள் எல்லாம் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஆல் பட்டனில் போட்டிங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ வரும் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றியை எடுத்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஒரு மணி டியரில் ஆல் போர்டு நாலு ஜீரோ ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்பது ஒன்று நாலு ஒன்று நாலு ஜீரோ ஒன்பது ஆறு அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஒன்பது ஒன்று ஆறு நாலு ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு அஞ்சு ஒன்று நாலு ஆறு ஜீரோ ஒன்பது ஒன்பது நாலு ஜீரோ. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏ போர்டு ஒன்பது ஆறு, பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஒரு மணி கிரீன் ஷாட் எடுக்கிறவங்க எடுத்தாங்க நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். நேற்று நம்மளுக்கு ஒரு மணி ஷோ நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாள் ஒன்று டூ டேஸ் கம்ப கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு மணி ஷோ வெற்றி ஆகிடும் நண்பா. அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகும். நேற்று மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. அடுத்தது மூணு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. மூணு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஒன்று ஒன்பது எட்டு மூணு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்று ரெண்டு ஜீரோ ஏழு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க மூணு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஜீரோ அஞ்சு அஞ்சு நாலு ஒன்று ஒன்று அஞ்சு நாலு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஒன்று அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நேற்று நம்மளுக்கு கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் டேஸ் அப்படி தான் நம்மளுக்கு மிஸ் ஆகுது. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே உட்காருது நண்பா. நாளைக்கு ஒரு நல்ல மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது மூணு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு அஞ்சு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் எடுத்துங்க.
ஆறு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு எட்டு ரெண்டு எட்டு ஜீரோ எட்டு மூ ஜீரோ மூணு மூணு ஏழு மூணு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு எட்டு ரெண்டு மூணு ஏழு ஜீரோ ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது நாலு மூணு மூணு நாலு எட்டு எட்டு ஒன்று ஒன்பது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்பது, பி போர்டு எட்டு நாலு, சி போர்டு ஜீரோ ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. எட்டு எட்டு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ மூணு ஜீரோ ரெண்டு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க எட் அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு எட்டு ஏழு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஆறு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு அஞ்சு ஜீரோ, பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு ஏழு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. இது வரைக்கும் நம்ம பார்த்து சேனல் மூலிமா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. தினமும் நீங்கள் வெற்றி எடுக்க என்னோட வாழ்த்துக்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி எடுக்க வின்னிங்க கண்டினியூவாக வெற்றி எடுக்கலாம் நண்பா. Thank you நண்பா.